உலகில் ஏற்படும் பருவநிலை மாற்றத்தால் பூமி அதிக அளவு வெப்பமாகி வருகிறது. இதன் காரணமாக பனிப்பாறைகள் உருகுகின்றன. அவை தண்ணீராக மாறி கடல் நீரில் கலக்கின்றன. இதனால் கடல் நீர் மட்டம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதே நிலை நீடிக்குமானால் பூலோக ரீதியாக பல்வேறு நாடுகள் அழியும் நிலை ஏற்படும். இதற்காக உலக நாடுகள் அனைத்தும் இதை சமாளிப்பதற்காக தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தற்போது ஐநாவில் நடைபெற்று வரும் பருவநிலை மாற்ற மாநாட்டின் போது பூமியின் வெப்பநிலையை கட்டுக்குள் கொண்டு வர சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி பூமியின் வெப்பநிலை அதிகரிப்பை சுமார் 1.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று குறித்த நாடுகள் அனைத்தும் தீர்மானித்துள்ளன என கூறப்படுகிறது. இதனால் 2050ஆம் ஆண்டிற்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை 100% பயன்படுத்த முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. 48 நாடுகள் கூட்டமைப்பில் ஆப்கானிஸ்தான், ஹைதி, பிலிப்பைன்ஸ், வங்காளதேசம், Honduras, Rwanda, Barbados, Kenya, Saint Lucia, Bhutan, Senegal, Burkina Faso, Madagascar, தெற்கு சூடான், கம்போடியா, மாலவி, இலங்கை, கமோரோஸ், மாலத்தீவுகள், சூடான், கோஸ்டோரிகா, மார்ஷல் தீவுகள், தான்சியா, காங்கி மங்கோலியா, குடியரசு டிமோர் லெஸ்டி, டொமினிக்கன் குடியரசு, மொரோக்கோ, துனிசியா, எதோப்பியா, நேபாளம், Tuvalu, Fiji, Niger, Vanuatu, Ghana, Palau, Vietnam Grenada, Papua New Guinea, Yemen, Guatemala உள்ளிட்ட நாடுகள் இடம்பெற்றுள்ளன.